மாணவ மாணவியருக்கு தமிழக அரசு வழங்கும் சலுகைகளை முழுமையாக பயன்படுத்தி கல்வியை அனைவரும் கற்று தமிழகத்தில் கல்வி கற்காதவர்களே இல்லை என்ற உன்னத நிலையை உருவாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். ஆசிரியர்கள் கல்வி போதிப்பதோடு ஒழுக்கம், பண்பு, பொது அறிவையும் மாணவர்களிடையே வளர்க்க வேண்டும் என்றும், ஆசிரியர் பணி தன்னலமற்ற அறப்பணி என்றும், ஆசிரியர் பணி நியமன ஆணைகள் மற்றும் மாணவ மாணவியருக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆற்றிய எழுச்சி பேருரையை இப்போது காணலாம்.
கற்றவனை கண்ணுடையர் என்றும் கல்லாதவனை புண்ணுடையர் என்றும் கூறியிருக்கிறார் திருவள்ளுவர். மெய்யறிவை தரக்கூடியது கல்வி என்று சங்க கால நூல்கள் கூறுகின்றன. சங்க காலம் தொடங்கி இதுநாள் வரை தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்குவதால் கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று தமிழ்நாட்டை சிறப்பித்து பாடியுள்ளார் மகாகவி பாரதியார். கற்றலால் சிறப்பும் கல்லாமையால் இழிவும் வந்தெய்தும் என்று புலவர் இளங்கீரனார் பாடியுள்ளார். ஒருவன் கல்வி கற்றால் அவனிடம் உள்ளத்தால் துணிவும் உடலளவில் பணிவும் வந்து சேரும் என்பது சான்றோர் வாக்கு. கீர்த்தியும் பெருமையும் கிடைப்பது கல்வி என்று கல்வியை பற்றி ஔவையார் எடுத்துரைத்துள்ளார். அனைத்து அணிகலனையும் விட கல்வி அழகே அழகு என நாலடியார் பாடல் தெளிவாக்குகிறது. நன்மையும் தீமையும் விளையக்கூடிய நிலமாக இருப்பது மனம். ஆதலால் ஒழுக்கத்தை வளர்க்கும் கல்வியையே மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்றார் அறிஞர் பிளாட்டோ. பூசை அறை, சமையலறை, படுக்கை அறை வைத்து கட்டும் நம் மக்கள் படிக்கும் அறை வைத்து வீடு கட்டும் காலம் என்று வருகிறதோ அன்றுதான் நாம் எழுச்சி பெற்றவர்களாவோம் என்று கூறினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எப்படிப்பட்ட இன்றியமையா தன்மை வாய்ந்த கல்வியை அனைவரும் கற்க வேண்டும், கல்லாதவர்களே இல்லாத மாநிலமாக தமிழகத்தை ஆக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கல்விக்காக பல்வேறு சலுகைகளை எனது தலைமையிலான அரசு வழங்கி வருகிறது.
1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு கட்டணமில்லா கல்வி வழங்கப்படுகிறது. மாணவ மாணவியர் பசியின்றி கல்வி கற்க வசதியாக சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சத்துணவு திட்டத்தில் மாணவ மாணவியரின் விருப்பத்திற்கேற்ப உணவு முறையில் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. விலையில்லா பாடப்புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், 4 ஜோடி சீருடை, காலணிகள், கணித உபகரண பெட்டி, வண்ண பென்சில்கள், புத்தகப்பை, புவியியல் வரைபடம் ஆகியவை ஆண்டுதோறும் மாணவ மாணவியருக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. கிராமப்புற மக்களின் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அவர்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகிலேயே பள்ளிகள் துவக்கப்பட்டுள்ளன. இது தவிர ஆரம்ப பள்ளிகள் இடைநிலை பள்ளிகளாகவும், இடைநிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாகவும், உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. மேல்நிலை வகுப்பு பயிலும் மாணவ மாணவியருக்கு விலை ஏதுமின்றி மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேல்நிலை கல்வியில் இடைநிற்றலை தடுக்கும் வகையில் 10 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியருக்கு 5000 ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. மேல்நிலை பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கும் திட்டம் எனது அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கணினி வழி கல்வி அளிக்கும் திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆசிரியர் பணி என்பது அறப்பணி. ஆசிரியர் பணி என்பது தன்னலமற்ற சேவை பணி. ஆசிரியர் பணியை விட சீரிய பணி ஏதுமில்லை. ஆசிரியர் பணி என்பது வெறும் கல்வியை மட்டும் போதிப்பதல்ல. ஒழுக்கத்தை, பண்பை, பொது அறிவை, ஆன்மீகத்தை மாணவ மாணவியரிடையே எடுத்துச் சொல்லும் பணி ஆசிரியர் பணி. வருங்கால சந்ததியினருக்கு வழிகாட்டும் பணியை நீங்கள் மேற்கொள்ள இருக்கிறீர்கள். கரையா கல்வி செல்வத்தை கற்றுக் கொடுக்க இருக்கிறீர்கள். எந்த ஒரு தொழிலிலும் தன்னிடம் வேலை செய்பவர் தன்னை விட வளர்ச்சி பெறுவதை எந்த முதலாளியும் விரும்ப மாட்டார். ஆனால் தன்னிடம் பயிலும் மாணவர் புகழ் பெறுவதை, அறிஞர் ஆவதை ஆசிரிய பெருமக்கள் கண்டு இன்புறுவர். அப்படிப்பட்ட உன்னதமான பணி ஆசிரியர் பணி. மாணவர்களின் ஆற்றலை வெளிப்படுத்தும் பணி ஆசிரியர் பணி. மாணவர்களின் ஆர்வத்தை ஊக்கப்படுத்தும் பணி ஆசிரியர் பணி.
இப்படிப்பட்ட பொறுப்புள்ள பணியை நீங்களெல்லாம் திறம்பட மேற்கொண்டு அறிவுசார் சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். எந்த சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமையை மாணவர்களிடத்திலே உருவாக்க வேண்டும். மாணவ மாணவியரிடையே தன்னம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். ஆசிரியர்களாகிய நீங்களும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு மாணவ மாணவியரிடையே படிக்கும் ஆர்வத்தை ஊக்குவித்தால் அவர்களது ஆற்றல் நிச்சயம் வெளிப்படும். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை வெளிக்கொணர வேண்டிய கடமை ஆசிரியர்களாகிய உங்களுக்கு இருக்கிறது. ஓர் ஆசிரியர் பாடத்தை கற்பிக்கும் விதம் மாணவ மாணவியரை ஈர்க்கும் வகையில், அவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் செய்முறை விளக்கத்துடன் கூடியதாக அமைய வேண்டும்.